Hi, welcome channel KK Art Universe. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சென்னை மெரினா பீச்சில் இருக்க கலைஞரோட நினைவு மண்டபத்தை பார்க்க போகிறோம். இது ரீசெண்டாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெனோவேஷன் February 26 நடந்ததுங்க. இனாகரேட் பண்ண சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின், அப்புறம் திராவிட கழக தலைவர் கி வீரமணி, விடுதலை சிறுத்தை தலைவர் தொல் திருமாவளவன், கே பாலகிருஷ்ணன், வைகோ, அப்புறம் ரஜினிகாந்த், வைரமுத்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அண்ணா நினைவிடத்தில் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் கம்பர் சிலை வரவேற்பு மாதிரி வச்சுருக்காங்க. லெஃப்டில் வந்து கம்பர், ரைட்டில் வந்து இளங்கோவடிகள் சிலைங்க இருக்குது. நினைவிடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. நீங்கள் ஈஸியாக வரலாம். உள்ளே வர பாருங்கள், யானை தந்த மாதிரி இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு யானை, யானை கூட எவ்வளோ கலைநயத்தோடு பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் இன்னொரு யானை சிலை இருக்குது. நடுவில் வந்து அண்ணா சிலை இருக்குது. இது ஓவரால் வியூ. அண்ணா நினைவிடத்துக்கு பின்னாடி கலைஞர் நினைவிடம் இருக்குது. அண்ணா நினைவிடம் பார்த்தீங்கன்னா 1969 திறந்தாங்க. அண்ணா அமர்ந்து புத்தகம் படிக்கிறது மாதிரி ஒரு சிலை இருக்குங்க. இது உள்ள மியூசியம் போகிற வழி இருக்குது. மியூசியம் வந்து 1 வீக் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. கலைஞருடன் புகைப்படம் இருக்குது. அதான் நீங்கள் நின்னீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் புக்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் கையை வச்சாலே அந்த புக்கு ஒலி கேட்கும். கலைஞர் படைப்புகள் பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கு நீதி, குறளோவியம், தென்பாண்டி சிங்கம், அந்த மாதிரி 8 நூல் பேர் அங்கே இருக்கும். நீங்கள் கையை வச்சிங்கன்னா உங்களுக்கு வீடியோவும் அங்கே கேட்கும். இப்போ நான் பார்க்குறது அறிஞர் அண்ணா சமாதி. ஃபுல் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. நடுவில் பேனா மாதிரி இருக்கும், பெரிய சிலை. கலைஞர் மியூசியத்தில் இன்னும் சிறப்பு அம்சம் இருக்குங்க. அதாவது எழிலோவியம். கலைஞர் எழிலோவியத்தை பார்த்தீங்கன்னா கலைஞர் இளமை காலம் முதல் அவர் வரலாற்று இடம்பெற்றுள்ள நிகழ்வுகள், கலைஞர் படைப்புகள், அவர் சந்தித்த போராட்டங்கள், நிறைவேற்ற பல்வேறு திட்டங்கள் தொடர்பான புகைப்படங்கள் அமைந்திருக்கும். லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி இருக்குது, ரைட் சைடில் இதே மாதிரி சிலை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் எழுதின உரைகள் பற்றி எழுதியிருக்கும். பாருங்கள், அவர் எழுதின தமிழாக்கம் இங்கிலீஷ்லேயும் இருக்குது, அவர் கையெழுத்து போட்டது. இந்த மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் இருக்குது, ரைட் சைட்லேயும் இருக்குது. மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா உரிமை போராளி கலைஞர் ஒரு தலைப்பில் ஒரு அறை இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை மாநில முதல்வர் ஏற்பட்ட உரிமையை பற்றி புகைப்படமாக காட்சியளிச்சிருக்காங்க. கலைஞர் புத்தக விற்பனை நிலையம் இருக்குங்க. அங்கே வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் கலைஞரும் இருக்கிற மாதிரி புகைப்படம் இருக்குங்க. அதில் மகன் தந்தை காற்றும் உதவின்னு என்ற திருக்குறள் தலைப்பாக கொண்டுள்ளது. உள்ள ஒரு மினி தியேட்டர் இருக்குது. அதில் வந்து கலைஞரோட மொத்த வரலாற்றுமே நீங்கள் 3D கண்ணாடி மூலம் பார்க்கலாம். சரித்திர நாயகன் சாதனை பயணம் என்ற ஒரு அறை இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் முதல் சென்னை ரயில் பயணம் போன்ற உணர்வை ஏற்படுத்தும். நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஊர்லேயே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்தந்த ஊரில் நடந்த இன்சிடென்ட்ஸை காட்சியாக அமைச்சிருக்காங்க. இப்போ கலைஞர் நினைவிடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வியட்நாம் நாட்டில் மார்பிள் கல்லால் கலைஞர் சமாதியில் ஓய்வு இல்லாமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருக்கிறார் என்ற வாசகம் எழுதியிருக்காங்க. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. கலைஞர் எழுதின பொன் வாசகம் அங்கே ஃபோட்டோஸாக வச்சுருக்காங்க. சூரியன் வடிவத்தில் நினைவிடம் அமைச்சிருக்காங்க. பகலில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும், இரவில் பார்த்தீங்கன்னா லேசர் லைட்லாம் வச்சு ஒளிமயமாக இருக்கும். கல்லால் செய்யப்பட்ட ஓவியம்.
பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. சூரியன் மையத்தில் கலைஞர் புகைப்படம் இருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. பார்க்க போகிறது லெட்டர் பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றதுக்காக கலைஞர் கருணாநிதியை பாராட்டி சோனியா காந்தி அவர்கள் 2005இல் எழுதின கடிதத்தை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கல்வெட்டால் பொறிக்கப்பட்டுள்ளது. நினைவிடத்துக்கு அருகே பார்த்தீங்கன்னா 20,000 சதுரடியில் kalaignar ulagam என்ன டிஜிட்டல் அருங்காட்சியகம் இருக்குது. இன்றைக்கி ஓப்பன் ஆகலைங்க, இன்னும் ஃபியூ டேஸ் ஓப்பன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறது சிலப்பதிகாரத்துக்கான சிலை வச்சுருக்காங்க. கலைஞரின் சிலப்பதிகாரம் காப்பியம்னு இருக்குது. கடல் நடுவில் பேனா சிலை வைக்கிறதா இருக்குது. அதை ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குங்க, இன்னும் முடியல. கலைஞர் நினைவிடம் காலை 6 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்குங்க. பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வராமல் இருந்தால் பார்க்கிங் வசதி வச்சுருக்காங்க. நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் கலைஞர் நினைவிடத்தை பாருங்கள். Thanks for வாட்சிங் KK Art Universe. Do like, share and subscribe. Follow me for regular art work.